الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: والله جعل لكم من بيوتكم سكنا. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் வசிக்கக்கூடிய எல்லா மனித சமுதாயத்தில் இருந்தும் வேறுபட்ட முறையிலே, எல்லா மனித சமுதாயத்தில் இருந்தும் வித்தியாசமான முறையிலே முஃமின்களுடைய வாழ்வை வாழ்வையின் வாழ்வினுடைய அந்த அம்சங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். ஏனைய மக்களை விட ஒரு முஃமினுடைய வாழ்க்கை எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தையும் அல்லாஹ்வினுடைய ஹைரு பரக்கத்துகளையும் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு பணித்திருக்கிறான். ஒரு ஒரு முஃமினுடைய வாழ்க்கை தரம் எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நாம் பார்க்கிற பொழுது முஃமின்களுடைய வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய இடங்கள், நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய விஷயங்கள் என்ற வரிசையில அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நீங்கள் உங்களுடைய வீடுகளை பொறுத்து, நீங்கள் உங்களுடைய வீடுகளின் மூலம் வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா, நீங்கள் நிம்மதி பெறக்கூடிய இடமாக உங்களுடைய வீடுகளை நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பேசுகிறான். எனவே ஒரு முஃமினுடைய வீடு என்பது நிம்மதியை, அல்லாஹ்வினுடைய உதவிகளை, அல்லாஹ்வினுடைய கயிறு பரக்கத்தை, அல்லாஹ்வினுடைய நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய கலசமாக ஒரு வீடு என்பது இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வினுடைய கயிறு பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய வீடு அமைந்து விடுவது என்பது அல்லாஹ்வினுடைய பாக்கியங்களில் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுக்கான அருட்கொடைகளில் மிகச்சிறந்த அருட்கொடை அன்பான மனைவி, விசாலமான வீடு, உங்களுக்கு பயன் தரக்கூடிய, உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய வாகனம். இந்த மூன்றும் ஒரு முஃமினுக்கு, ஒரு மனிதனுக்கு அமைந்து விடுவது என்பது அல்லாஹ்வினுடைய பாக்கியங்களில் மிகப்பெரிய பாக்கியம் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில நமக்கு நாம் வீடுகள் நமக்கு வீடுகள் அமைவது என்பது நாம் விசாலமான வீட்டை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். எனவேதான் ஒது செய்து முடிந்தவுடன் முடிந்தவுடனே அந்த விசாலமான வீட்டை குறித்து கேட்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹும்ம ஃபில்லி தம்பி வவஸ்ஸிஅ லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு, என்னுடைய வீட்டை விசாலமாக, விசாலமான வீடுன்னு சொன்னா நம்ம இன்னைக்கு வேற விதமாக விளங்கி வைத்திருக்கிறோம். விசாலமான வீடுன்னா தட்டின உடனே சுவிட்சே இல்லாம தட் கை தட்டின உடனே லைட் எரியறது மாதிரி அலங்காரமாக கட்டப்படக்கூடிய வீடுகள் அல்ல. வீடுகள் விசாலமான வீடுகள் என்று சொன்னால் இந்த இடம் ரொம்ப பெருசா இருக்கணும், அது டிசைன் டிசைனா பார்த்து பார்த்து கட்டணும், அது அல்ல.
நிம்மதியை, அல்லாஹ்வினுடைய கயிறு பரக்கத்தை, நிம்மதியை இழுத்து கொண்டு வரக்கூடிய அடிப்படையிலே நம்முடைய வீடுகள் இருக்க வேண்டும். எந்த வீடு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த வீடுகளில் அவர் நுழைகின்ற பொழுது சலாம் சொல்லி நுழைவாரோ, மட்டுமல்லாமல் அங்கே வீட்டிலே நுழைந்த உடனேயே சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் ஒரே ஒரு தடவை தன்னுடைய வீட்டிலே ஓதுவாரோ, அங்கே அல்லாஹ்வினுடைய கயிறு பரக்கத்துகள். வீட்டில் யாரும் இல்லாட்டினாலும் சரி, சலாம் சொல்லிட்டு நீங்கள் நுழைங்க. ஷைத்தான் ஷைத்தான்களுக்கிடையே பேசிக் கொள்கிறார்கள், எந்த வீட்டில் ஒரு அடியான் சலாம் சொல்லி நுழைவானோ, யார் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, அங்கே மலக்குமார்கள் இருப்பார்கள். நம்முடைய வீடுகள் மலக்குமார்கள் வந்து செல்லக்கூடிய வீடாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வீடுகளில் மலக்குமார்களுக்கு விருந்து தர வேண்டும். மலக்குமார்களுக்கு என்ன விருந்து? மலக்குமார்களுக்கு சாப்பாடு எது? மலக்குமார்களுக்கான சாப்பாடு அல்லாஹ்வினுடைய திக்ர், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது, திருக்குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படுவது, நல்ல அமல்கள் அங்கே செய்யப்படுவது, இவைகளெல்லாம் மலக்குமார்களுடைய வருகையை இழுத்து கொண்டு வரக்கூடிய வீடு. எந்த வீட்டில மலக்குமார்களுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ்வினுடைய கயிறு பரக்கத்துகளை இழுத்து கொண்டு வரக்கூடிய ரஹ்மத்துடைய மலாய்க்கத்துமார்களுடைய வருகை இருக்குமோ, அங்கே அல்லாஹ்வினுடைய கயிறு பரக்கத்துகள் கொட்டும். அந்த வீடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அந்த வீடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய நோய்களில் இருந்து பாதுகாப்பை பெறுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சலாம் சொல்லி நாம் நுழைகிற பொழுது ஷைத்தான்கள் அவர்களுக்கு இடையிலே பேசிக் கொள்கிறார்கள், இந்த அடியான் வரும் பொழுதே அல்லாஹ்வினுடைய பெயர்களில் மிக முக்கியமான பெயரான சலாம் என்று சொல்வ சொன்னதை, சலாம் என்ற வார்த்தையை சொல்லி நுழைந்திருக்கிறான். எனவே இந்த வீடும் வீட்டார்களும் நம்மிடத்தில் இருந்து பாதுகாப்பை பெற்று விட்டார்கள். எனவே இந்த வீட்டில இருந்து நீங்க இன்னைக்கு போயிருங்க, இந்த வீட்டில் யாரும் இருக்க வேணாம், இந்த வீட்டிலே இன்றைக்கு இரவு உங்களால் தங்க முடியாது, அல்லாஹ்வினுடைய பெயர் கூறி இந்த அடியான் வீட்டுக்குள்ளே நுழைந்திருக்கிறான் என்று ஷைத்தான் தங்களுக்கிடையே பேசிக்கொண்டு அந்த வீட்டில் இருந்து என்ன செய்கிறார்கள், வெளியே சென்று விடுகிறார்கள். வீடு விசாலமான வீடு என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய கயிறு பரக்கத்தை பெற்றுத் தருவதிலே விசாலமாக இருக்க வேண்டும். அது குடிசையாக இருந்தாலும் சரி, நிம்மதியை தரக்கூடிய வீடாக இருக்க வேண்டும். சில வீடுகளிலே பார்த்தால் வீடுகள் விசாலமாக இருக்கிறது, அதே அளவிற்கு மருந்து மாத்திரைகள் அங்கே இருக்கிறது, அதே அளவிற்கு நிம்மதி இல்லாத தன்மை அந்த வீட்டிலே இருக்கிறது. எந்த வீட்டிலே சூரத்துல் பக்ரா ஓதப்படுமோ அந்த வீடுகளில் ஷைத்தானுடைய வரத்தில் இருந்து, ஷைத்தான் வருவதில் இருந்து அந்த வீடு பாதுகாப்பு பெற்று தருகிறது, அந்த வீடு பாதுகாப்பு பெறுகிறது.
எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய வீடுகளை அல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா, உங்களுடைய வீடுகள் நிம்மதியை தரக்கூடிய வீடாக இருக்கிறது, அந்த நிம்மதி அங்கே கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வீடுகளை நீங்கள் கிபிலாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீடுகளை நீங்கள் கிபிலாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய வீடுகளை தொழுகை வணக்கம் உடைய வீடாக, அல்லாஹ்வினுடைய திருக்குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படக்கூடிய வீடாக, இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே அவர்கள் மரணிக்கக்கூடிய நேரத்திலே மக்கள் எல்லாம் போய் சொன்னாங்க, பொம்பளை பிள்ளைங்களை விட்டுட்டு நீங்க மௌத்தா போறீங்களே, உங்களுக்காக வேண்டி எதுவும் சேமிச்சு வைக்காம போறீங்களே என்பதாக கேட்ட நேரத்திலே, என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு சூரத்துல் வாக்கியாவை நான் மனனமாக அவர்களுக்கு மனனம் செய்து வைத்திருக்கிறேன், அவர்களுக்கு வறுமை என்பது எப்பொழுதும் வராது. யார் மகரிப் தொழுகையினுடைய நேரத்திலே மகரிப் தொழுகைக்கு பிறகு மாலை நேரத்திலே சூரத்துல் வாக்கியாவை ஓதுவார்களோ அவர்களுக்கு வறுமை என்பதே வராது. இப்படி அந்த வீடு என்பது ஈமானிய அடிப்படையிலே திருக்குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படக்கூடிய வீடாக, அதே போன்று தொழுகைகள் தொழப்படக்கூடிய வீடாக, சஜிதாக்கள் செய்யப்படக்கூடிய வீடாக அந்த வீடு அமைந்து விடுமே ஆனால் அந்த வீடு அல்லாஹ்வினுடைய ஹைரு பரக்கத்தை இழுத்து கொண்டு நமக்கு தரும், அல்லாஹ்வினுடைய நிம்மதியை இழுத்து கொண்டு வந்து நமக்கு தரும். இப்படி அல்லாமல் வீடுகளில் அல்லாஹ்விற்கு புறம்பான இசை போன்ற அந்த காரியங்கள், அல்லாஹ்விற்கு புறம்பான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கக்கூடிய உருவப்படங்கள் உள்ள வீடாக, நாய்கள் வளர்க்கப்படக்கூடிய வீடாக, இன்றைக்கெல்லாம் செல்ல பிராணிகளில் இஸ்லாமிய ஷரியத்தின் அடிப்படையிலே செல்ல பிராணிகளில் நாய் இல்லை, பூனை இருக்கிறது, ஆடு இருக்கிறது. செல்ல பிராணிகள் வீடுகளில் வளர்க்கப்படக்கூடிய பிராணிகளில் நாய் இல்லை. எந்த வீட்டிலே நாய் இருக்குமோ அந்த வீட்டிலே ரஹ்மத்துடைய மலாய்க்குமார்கள் வரமாட்டார்கள். எந்த வீட்டிலே உருவப்படங்கள் இருக்குமோ அந்த வீட்டிலே ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள். அப்ப ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரலைன்னா அங்கே யார் இருப்பாங்கன்றது நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டியதான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வீடுகளை நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய வீடாக, நம்முடைய வீடுகளை ஹைரு பரக்கத்தை ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரக்கூடிய வீடாக நம்முடைய வீடுகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வீடுகளை அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய உதவிகளை ஹைரு பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய வீடாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.